பீரோவில் துணி அடுக்க இடம் இல்லையா? இந்த ஒரு கட்டப்பை குச்சியோ ஹேங்கர் மட்டும் இருந்தால் போதுங்க. எவ்வளோ துணி வேணாலும் அடுக்கலாம். அது என்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தூக்கி போடுற கட்டப்பை குச்சியை வச்சு ரொம்ப சிம்பிளான ஆர்கனைசர் செய்யலாம். வாங்க அது என்னன்னு போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கட்டப்பை குச்சியை நான் இந்த மாதிரி ஒரு சணல் நூலில் போட்டு கட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து கட்டப்பை குச்சியை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மூணு கட்டப்பை குச்சியை வச்சு இந்த மாதிரி நான் வந்து கட்டி விட்டுக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா நம்ம டவல் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, டவல் மாட்டுறதுக்கு, உங்ககிட்ட நிறைய ஷால் இருந்துச்சு அப்படின்னா அதை மாட்டுறதுக்கு நம்ம இந்த மாதிரி கட்டப்பை குச்சியை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மூணு கட்டப்பை குச்சி என்கிட்ட நிறைய இருந்தனால இந்த மாதிரி ஷேஃபில் போட்டோம் அப்படின்னா அழகாக இருக்கும்னு இந்த மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஒரே ஒரு கட்டப்பை குச்சி மட்டும் போட்டு இந்த மாதிரி நூலை போட்டு கட்டி ஒரு ஆணியில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பரான டவல் ஹேங்கிங் ரெடி ஆயிருங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. என்கிட்ட நிறைய கட்டப்பை குச்சி இருந்தனால நான் இந்த மாதிரி ஷேஃபில் போட்டிருக்கேன். ஒன்றே ஒன்று மட்டும் இருந்தாலும் நீங்கள் ஒரு நூலை போட்டு கட்டி இந்த மாதிரி டவல் மாட்டுறது, உங்களுடைய ஷால் மாட்டுறதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். உங்கள் கிச்சனில் டவல் மாட்டுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளான ஆர்கனைசர் செஞ்சு பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இதே மாதிரி கட்டப்பை குச்சி நான் ஒரு மூணு எடுத்திருக்கேன். இதில் இந்த மாதிரி நூலை நம்ம ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரே ஒரு ஹேங்கர் இருந்தால் போதும். இந்த மாதிரி நீங்கள் நிறைய செஞ்சு கூட உங்கள் பீரோவில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பீரோவில் நமக்கு துணி அடுக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கட்டப்பை குச்சியை இந்த நூலை வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து எந்த அளவுக்கு நமக்கு கேப் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இதை இந்த ஹேங்கரில் வச்சு நல்லா கட்டி விட்டுடலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கேப் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு கட்டி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் ஈக்குவலான அளவுகள் இருக்கிற மாதிரி கட்டி விட்டுறணும். நான் வந்து இப்போ ரெண்டு பக்கமும் கட்டி விட்டுறேன். உங்களுக்கு பீரோவில் துணி அடுக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வர்ற மாதிரி கட்டப்பை குச்சியை வச்சு நல்லா டைட்டாக கட்டி விட்டுறேன். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாங்க. இதே மாதிரி இன்னொரு கட்டப்பை குச்சிக்குள்ளேயும் நான் வந்து இந்த நூலை இன்சர்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த நூலை இன்சர்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கோன் ஊசியில் இந்த நூலை கோத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக உள்ளே வந்துடும். நூல் கோக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு நூலையுமே வந்து நல்லா இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ, அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கிரிப்பாக நல்லா கட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ரெண்டு கட்டப்பை குச்சியை வச்சு நான் கட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நாலு, அஞ்சு, ஆறு அந்த மாதிரி கூட வச்சு கட்டிக்கலாம். நல்லா ஒட்டி ஒட்டி வச்சு கூட கட்டிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு கட்டப்பை குச்சி தான் வச்சு கட்டியிருக்கேன்.
இதில் வந்து நம்ம மூணு பொருள் மூணு துணியை வந்து காய போட்டுக்கலாம், மூணு துணியை அடுக்கி வச்சுக்கலாம். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. உங்கள் பீரோவில் இந்த மாதிரி ஹேங்கர் இருக்கும் மாட்டுற மாதிரி. இதில் வந்து நீங்கள் இதை மாட்டி விட்டுட்டு இதில் எத்தனை அளவுக்கு சேலை மாட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேலை, சுடிதார், உங்களுடைய நைட்டி, டவல் எல்லாத்தையுமே இதில் மாட்டி வச்சுக்கலாம். பீரோவில் இந்த மாதிரி ஹேங்கர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு பர்மனெண்ட்டாக கிளிப்புங்க கிடைக்கும். இதை மாட்டி கூட நீங்கள் ஹேங்கரை மாட்டி வச்சுக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி காலண்டர் ஆர்கனைசரும் செஞ்சுருக்கேன். அந்த வீடியோவும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நிறைய கேப் விட்டு இந்த கட்டப்பை குச்சியை கட்டியிருக்கேங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நல்லா நெருக்க நெருக்கமாக கட்டி விட்டுக்கலாம். ஒரு ஹேங்கரில் முடிஞ்ச அளவுக்கு ஆறு கட்டப்பை குச்சி கூட நீங்கள் கட்டி இந்த மாதிரி வந்து உங்களுடைய சேலை, நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற சுடிதார்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பீரோவில் துணி வைக்க இடம் இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்பு. ஆன்லைனில் நம்ம இதுக்காக காசு கொடுத்து வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கட்டப்பை குச்சியும் ஒரே ஒரு ஹேங்கர் மட்டும் இருந்தால் போதும். நம்ம எந்த அளவுக்கு சுடிதார், ட்ரெஸ்ஸு எது வேணாலும் அடுக்கலாம். ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்குது. இது நம்ம சாத்துறதுக்கு இடைஞ்சலாகவும் இருக்காது. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டவல் ஹேங்கரில் வந்து நீங்கள் பீரோவில் கூட மாட்டி வச்சுக்கலாம். உங்களுடைய ஷார்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்லேயும் இந்த டிப் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இதே மாதிரி கட்டப்பை குச்சியில் தான் நான் இந்த ட்ரையாங்கல் ஷேஃபில் வந்து சில்ட்ரன்ஸுடைய இன்னர் வேர்லாம் காய போடுறதுக்காக செஞ்சேன். ரொம்பவே சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.